நீ எதிர்பார்த்த பல வெற்றியும் எதிர்பார்க்காத பல வெற்றிகளும் இப்பொழுது உன்னிடம் வந்து குவியப் போகின்றது. உன் வாழ்க்கையே திசை திரும்பக்கூடிய அளவிற்கு எத்தனையோ கஷ்டங்களை நீ சந்தித்திருந்தாலும் இனி உன் வாழ்க்கையே திசை திரும்பக்கூடிய அளவிற்கு அத்தனை வெற்றியையும் கூட நீ சந்திக்கப் போகின்றாய். எத்தனை முறை உன்னுடைய வாழ்க்கை உன்னை கஷ்டத்திற்குள் தள்ளினாலும் அத்தனை முறையும் நீ மீண்டும் மீண்டும் எழுந்து உனக்கான வெற்றியை பெற ஒரு துடிப்போடு உன் முயற்சிகளை ஒவ்வொரு நாளும் செய்தபடி இருக்கின்றாய். இனிமேலும் உன்னை காக்க வைக்காமல் நீ இஷ்டப்பட்ட விஷயங்களை எல்லாம் உன் மனநிறைவாக நீ பெறும்படி இந்த வெற்றி விநாயகன் இன்று உனக்கு வாக்கு கொடுக்கின்றேன். துன்பங்களை இனிமேலும் நீ சந்திக்காதபடி இன்பங்களை பெருமளவு சந்திக்கும்படி என்னுடைய ஆசிர்வாதங்களை கணம் தவறாமல் பொழிய வந்திருக்கின்றேன். எப்பொழுதும் இறைவனின் மீதான நம்பிக்கையும் உன் மீதான நம்பிக்கையும் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு பெரும் இன்பத்தையும் பேரதிர்ஷ்டத்தையும் கொண்டு வந்து சேர்க்கும். எந்த இடத்தில் என்னுடைய துணை உனக்கு இருக்கின்றது என்று முழுமையாக நீ நம்புகின்றாயோ அந்த இடத்தில் உன் வாழ்க்கை பலமாக வேரூன்றி நிற்கும். யார் மீது நம்பிக்கை இல்லை என்றாலும் உன் மீதான உன் நம்பிக்கையானது எல்லா இடங்களிலும் உன்னை காப்பாற்றிவிடும். யார் என்ன நினைத்தால் என்ன, என்ன சொன்னால் என்ன, உன்னுடைய வாழ்க்கையை பற்றி உனக்கு தெரியும். உன்னுடைய வாழ்க்கையின் புரிதலை பற்றி உனக்கு தான் தெரிந்திருக்க வேண்டும். உன்னுடைய மனநிலைமையை பற்றி உனக்கு தான் தெரிந்திருக்க வேண்டும். பிறர் எதையும் அறிந்து ஒரு பலனும் இல்லை. அவர்கள் அறிந்திருந்தாலும் அறியவில்லை என்றாலும் ஒரே மாதிரிதான் உன்னிடம் நடந்து கொள்ளப் போகின்றார்கள். அது உண்மையாக இருந்தாலும் போலியாக இருந்தாலும் உன்னிடம் வெளிப்படுத்தும் முறையை அவர்கள் ஏற்கனவே தீர்மானித்து இருப்பதால் அவர்கள் இப்படிதான் உன்னிடம் நடந்து கொள்வார்கள். அவர்கள் உன்னுடைய வாழ்க்கையில் எப்படி பங்களிக்கின்றார்கள் என்பதை காட்டிலும் உன்னுடைய வாழ்க்கையில் நீ எப்படி பங்களித்து கொண்டிருக்கின்றாய் என்பதுதான் உன் வாழ்க்கையின் முன்னேற்றத்திற்கு அவசியமானது. அதை தவிர வேறு எதுவும் இல்லை. துளி கூட பிறருடைய கருத்துக்களை போட்டு மனதில் குழப்பிக்கொண்டு இருக்காமல் உன்னுடைய வாழ்க்கையில் நீ செய்யக்கூடிய செய்ய வேண்டிய செய்த விஷயங்களை பற்றி சற்று யோசித்து கொண்டிருந்தால் அந்த விஷயங்கள் உன் வாழ்க்கைக்கான தெளிவை கொடுக்கக்கூடியதாக அமைந்திடும். பிறரால் நீ எந்த அளவிற்கு கஷ்டப்பட்டிருக்கின்றாய், உன்னுடைய வாழ்க்கை நிலை எந்த அளவிற்கு மாறி இருக்கின்றது, அவர்கள் செய்த நலனை விட தீமைகள் எவ்வளவு, அத்தனைக்கும் மேலாக உன் மீதான அவநம்பிக்கை எப்படி பரப்பிக் கொண்டிருக்கின்றார்கள், இவற்றை எல்லாம் ஓரளவிற்கு நீ கணித்து வைத்திருக்கின்றாய். அந்த கணிப்பை சரி என்றுதான் நான் இப்பொழுது சொல்கின்றேன். ஆனால் அந்த கணிப்பு உன்னுடைய வாழ்க்கையை தீர்மானிக்கப் போவது இல்லை. உன்னுடைய சிந்தனைகளையோ செயல்முறைகளையோ அது மாற்றக்கூடாது.
அவர்களுடைய மனநிலையை நீ மாற்றுவதும் உன்னுடைய வேலையல்ல. அது அந்த பணியை நிறைவேற்ற நீ பிறப்பெடுக்கவில்லை. உன் வாழ்க்கை ஒரு இலக்கை நோக்கி பயணித்து கொண்டிருக்கின்றது. அந்த இலக்கின் முயற்சியில் நீ வெற்றி பெறுகின்றாயா, தோல்வி பெறுகின்றாயா, அனுபவங்களை கற்றுக்கொள்கின்றாயா, எதுவாக இருந்தாலும் அது உன்னுடைய வாழ்க்கைக்கு பலனை கொடுக்கும். எப்பொழுதும் உன் வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்களை பற்றி மட்டும் நீ சிந்திக்க வேண்டும் என்று ஆசைப்படும் நான் இன்று இந்த பதிவை நீ முழுமையாக கேட்டிருப்பாயேயானால் உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியையும் கொடுத்துவிட்டு தான் செல்வேன். இந்த வெற்றி விநாயகனின் வாக்கை இப்பொழுது நீ கேட்டுக்கொண்டு இருப்பாயேயானால் சற்று முழுவதுமாகவும் கவனமாகவும் பொறுமையாகவும் இறுதி வரை கேட்டுக்கொள். ஓம் கம் கணபதியே போற்றி என்று ஒரு முறை பதிவிட்டு என்னை நினைத்துக்கொள். உன் கஷ்டங்கள் இக்கணமே காணாமல் போய்விடும். உன் வாழ்வில் இருக்கக்கூடிய வறுமைகளெல்லாம் நீங்க வேண்டுமானால், உன் வாழ்வில் இருக்கக்கூடிய துன்பங்கள் எல்லாம் தொலைய வேண்டுமானால், உன் வாழ்வில் இருக்கக்கூடிய சங்கடங்கள் எல்லாம் சாய்ந்து போக வேண்டுமானால் இந்த சங்கடகரனுடைய துணையும் அருளும் உனக்கு என்றென்றும் தேவைப்படுகின்றது. அப்படிப்பட்ட என் அருளை எப்பொழுதும் நீ பெற்றிருப்பதால் தான் என்னுடைய வாக்கினை கேட்கும் பாக்கியமும் இறைவனுடைய திருவடிகளை வணங்கக்கூடிய புண்ணியமும் நீ அதிகமாக பெற்றிருக்கின்றாய். இனிமையான பல விஷயங்கள் உன் வாழ்க்கையில் நான் இனி நடத்தி கொடுக்கப் போகின்றேன். அந்த இனிமையான விஷயங்களை பெறுவதற்கு உன்னுடைய சிந்தனைகளை எப்பொழுதும் நீ நல்ல எண்ணங்கள் நிறைந்தனவாக வைத்துக்கொள். நல்ல எண்ணங்கள் உன் வாழ்க்கையில் மேம்பட்டு கொண்டே இருந்தால் உன்னுடைய எண்ணங்கள் அனைத்தும் நல்ல செயல்களாக முற்றிலுமாக வெளிப்பட்டு உன் வாழ்விற்கு தேவையான வெற்றிகளை நீயே கொண்டு குவித்து கொள்ளக்கூடிய அளவிற்கு நிலைமை மாறும். பல முறை பல விஷயத்திற்காக காத்திருந்து சோர்ந்து போய் இருக்கின்றாய். இம்முறை நீ காத்திருந்த விஷயம் உனக்கு எந்த ஒரு சோர்வையும் கொடுக்காமல் உற்சாகத்தையும் புத்துணர்ச்சியையும் கொடுக்கக்கூடிய அளவிற்கு உன்னுடைய கரம் வந்து சேரப்போகின்றது. உன்னுடைய கரத்திற்கு எது கிடைக்க வேண்டும் என்று நீ நினைத்து கொண்டிருக்கின்றாய் என்பதை காட்டிலும் உன்னுடைய வாழ்விற்கு எதை நீ பெற வேண்டும் என்று நான் திட்டமிட்டு வைத்திருப்பது உன்னுடைய வாழ்வை மிகவும் நலனடைய செய்யும். நாம் வேண்டுவதை காட்டிலும் இறைவனால் கொடுக்கப்படுவது சர்வ நிச்சயமாக நம் வாழ்வின் நன்மைக்கு என்று எடுத்துக்கொண்டு எது எல்லாம் கிடைக்கின்றதோ அதற்கெல்லாம் இந்த பிரபஞ்சத்திற்கு நன்றியை சொல்லிவிட்டு இறைவனுக்கு நன்றியை சொல்லிவிட்டு அதை மனமாற ஏற்றுக்கொள்ளும் பட்சத்தில் வாழ்விற்கான நிம்மதியை பெறலாம். எதையெல்லாம் திருப்தியோடு உன்னுடைய மனம் ஏற்றுக்கொள்ள தயாராகின்றதோ அங்குதான் வாழ்க்கையின் மகிழ்ச்சி ஆரம்பமாகின்றது. எதையெல்லாம் வேண்டாம் என்று ஒதுக்கப்படுகின்றதோ அந்த இடத்தில் வாழ்க்கையின் குழப்பமும் தொடங்கிவிடுகின்றது.
கொடுக்கப்படுவதை பெறுவதிலும் பெறப்பட்டதை திருப்தியோடு அனுபவிப்பதிலும் தான் மகிழ்ச்சி அடங்கியிருக்கின்றது. அதை விடுத்து கிடைக்காததை பெறாததை நினைத்து வருந்துவதையும் இழந்ததை நினைத்து தவிப்பதிலுமே பலருடைய வாழ்க்கை இந்த கலியுகத்தில் சென்று கொண்டிருப்பதால் நிம்மதியை இழக்கக்கூடிய நிலையும் ஏற்பட்டு விடுகின்றது. நிம்மதிக்கான வழியை நான் இப்பொழுது உனக்கு சொல்லி இருக்கின்றேன். அதை பின்பற்றி உன்னுடைய வாழ்க்கையை நீ நிம்மதியாக வாழ கற்றுக்கொள். உன்னுடைய மனம் எப்பொழுது எல்லாம் அமைதி இழந்தது போல தெரிகின்றதோ அப்பொழுது எல்லாம் அமைதியாக இருந்துவிடு. எந்த ஒரு விஷயத்திலும் தலையிடாமலும் சற்று உன்னுடைய மனதை ஆசுவாசப்படுத்தியும் அமைதியாக அமர்ந்து கொள். அந்த நேரத்தில் எந்த ஒரு முடிவையும் எடுக்காமல் குழப்பம் தீரும் வரை அமைதி காத்தால் அந்த குழப்பம் தானாக விலகிவிடும். தெளிவோடு எடுக்கக்கூடிய முடிவுகளை எடு. உன்னுடைய வாழ்க்கை நலம் பெறும். உன்னுடைய மதியில் என்னுடைய அருள் நிறைந்து வழிந்து உன் வாழ்விற்கு வழியை காட்டும். எல்லா நேரங்களிலும் இந்த கணபதியினுடைய துணை உனக்கு வருவதால் வெற்றி விநாயகனாக உன் வாழ்க்கையில் நான் இனி செயல்படுவேன். நீ நினைத்த காரியத்தில் வெற்றியும் நீ செய்து முடிக்க வேண்டிய விஷயங்களிலெல்லாம் மிகப்பெரிய வெற்றியையும் இன்று முதல் நான் உனக்கு கொடுத்து கொண்டே இருப்பேன். ஒவ்வொரு வெற்றியும் உனக்கு ஒவ்வொரு மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் நீ வெளிப்படுத்தும்படி உன்னுடைய வாழ்க்கை நிலை மாறும். நல்லது நடக்கும்.